ஸோ வணக்கம் மக்களே, நான் வந்து அப்காட் மசூஜா எலக்ட்ரிக் மோட்டார்ஸ்லேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேட்டில் இருக்குது. சென்னையில் பார்த்தா நமக்கு ரெண்டு இடத்துல ஷோரூம்ஸ் இருக்குது. ஒன்று கோயம்பேட்டில் இருக்குது, இன்னொன்று கிண்டியில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கோயம்பேடு ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் நீங்கள் அமிஞ்சிக்கரை சைடு, எதிர் நீங்கள் நார்த்துலேருந்தோ இல்லை வெஸ்ட்லேருந்தோ நீங்கள் வரீங்கன்னா டுவர்ட்ஸ் அமிஞ்சிக்கரை சைடு பூந்தமல்லி ஹை ரோடில் வரும்போது பிரிட்ஜு ஏறி இறங்கும் போது இறக்கத்துலேயே நமக்கு நம்மளோட ஷோரூம் இங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ வீலர் கேட்டகரிஸில் நம்ம வெஹிக்கிள்ஸ் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட பேசஞ்சர் வெஹிக்கிள் இருக்குது and load vehicles and autos கூட நம்ம வந்து எலக்ட்ரிக்கில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிள், நம்ம அதாவது பர்சனலான வெஹிக்கிள் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இங்கே ரைட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் எக்ஸல் 2100. ஸோ இது வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க யாருனாலும் ஓட்டிகிட்டு போகலாம். பர்சனலாக யாருக்கெல்லாம் டூ வீலருக்கு பதில் அதுக்கு ஒரு ரீப்ளேஸாக ஏதாவது ஒன்று வேணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அவங்க இந்த வெஹிக்கிளை தாராளமாகவே சூஸ் பண்ணலாம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த வெஹிக்கிள் இருக்க ஸ்பெஷாலிட்டி வந்து பின்னாடி வந்து ஒரு ரெண்டு பேர் சௌரியமாக உட்காந்துட்டு போகலாம். த்ரீ வீலரில் வருது உங்களுக்கு அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இது. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் சீட்டில் நீங்கள் பேசஞ்சர் சீட் உட்காருங்கன்னா கூட உங்களுக்கு சாஞ்சிக்கிறதுக்கு இங்கே ஒரு நல்ல குஷன் நம்ம கொடுத்துருக்கோம், வித் ஹேண்ட் ரெஸ்ட்டோட நம்ம தரோம். ஸோ இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு பெரிய சிக்னலில் நிற்கிறீங்கன்னா கூட நீங்கள் ரொம்ப சௌரியமாகவே நீங்கள் உட்காரலாம். இன் டிராஃபிக்கில் நீங்கள் போகிறீங்கன்னா கூட அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு உங்களுக்கு இருக்காது. ஸோ ஈஸியாக சிம்பிளாக காமாகவே நீங்கள் இதில் உட்கார முடியும். நான் ஜஸ்ட் உட்காந்து காட்டுறேன். நான் உட்காந்து காட்டும் போது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். ஸோ ஜஸ்ட் எவ்வளோ ரிலாக்ஸாக ஃப்ரீயாகவே உட்காந்துருக்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். அண்டு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்களா எவ்வளோ சௌரியமாக நான் உட்காந்துருக்கேன்ட்டு. ஸோ அவங்க எங்கே போனாலும் சரி எப்படி போனாலும் சரி, இப்போ டூ வீலரில் போகிறாங்கனாக்கா இவ்வளோ காம்பேக்டாக இல்லை இவ்வளோ கம்ஃபர்டபிலிட்டியாக உட்கார முடியுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இப்போ இது வீட்டிலே வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்க அவங்களுடைய பசங்களை எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போகிறாங்க, இல்லை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வராங்க, இல்லை எங்கேயாவது ஒரு சின்ன கடையில் எங்கேயாவது நின்று ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சா கூட பசங்க இறங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இவங்களும் பெருசாக இறங்கி இது பண்ணணும்னு எந்த அவசியமும் இருக்காது. கிளியராக உட்காந்தபடியே அழகாக அவங்க சாப்பிட்டுட்டு போகலாம். பசங்களை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரும்போது கூட நீங்கள் டூ வீலரில் கூப்பிட்டு வர்றீங்கனாக்கா அது எவ்வளோ சிரமமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி போகிறதுக்கு வசதி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு வீல் இருக்கிறதுனால நீங்கள் கம்ஃபர்டபுளாக உங்கள் பசங்களை நீங்கள் கூப்பிட்டு வரலாம். இதை தாண்டி கொஞ்சம் சிட்டிக்கு அவுட்டரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிற ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஃப்ளாட் சிஸ்டம்னு இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு பீச் ஷோரில் ஒரு வில்லாஸ் இல்லை பங்களாஸில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். அவங்க கூட வந்து இந்த வெஹிக்கிள் வந்து தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். அவங்க இருக்கிற இடத்துலேருந்து அவங்களுடைய கம்யூனிட்டிக்குள்ளே எங்கேயாவது போயிட்டு வரணும்னா கூட அவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். இல்லை அவங்க பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னா கூட அவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். இதுக்காக அவங்களுடைய கார் அவங்க யூஸ் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இருக்காது. ஸோ இது ஒரு வெஹிக்கிள் அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னாக்கா கூட இது வந்து நல்லா அவங்களுக்கே வந்து ஒரு பெரிய லக்ஸூரியஸ் ஹை லுக் ஒன்று கொடுக்கும், ப்ளஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுக்காக அவங்க ரொம்ப பெருசாக இன்னொரு சின்ன கார் வாங்குறேன், இல்லை நான் வேறு ஏதாவது கார் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி செலவு பண்ணாமல் அவங்க இந்த மாதிரி ஒரு சீப்பர் ப்ரைஸில் இருக்கிற இந்த வண்டியை அவங்க வாங்கினாங்கனாலே போதும், அவங்களுடைய எல்லா தேவைகளுமே வந்து இந்த வண்டி வந்து மோஸ்ட்லி பூர்த்தி பண்ணிடும். ஸோ இப்போ நான் வந்து பேசஞ்சர் சீட்டில் நான் உட்காந்து காட்டுறேன். இப்போ அதே மாதிரி பின்னாடி நான் உட்காந்து காட்டுறேன். ஸோ நான் இப்போ பின்னாடி நான் உட்காடுறேன். நான் உட்காரும் போதே தெரியும் பின்னாடி நல்லா பெரிய இடம் இருக்குது இல்லையா? ஸோ நான் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கிறேன்றது தெரியும். இங்கே இன்னும் ஒருத்தர் கூட தாராளமாக உட்காரலாம். ஸோ ஜஸ்ட் நான் அப்படி நகர்ந்து உட்காந்தா போதும், எனக்கு வந்து இங்கே ஒரு பெரிய உட்கார்றதுக்கு ஒரு பெரிய இடம் நமக்கு இங்கே இருக்குது. அண்டு சாஞ்சி உட்காந்துட்டு போகலாம். ஸோ டிரைவர் மட்டும் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கணுன்றது கிடையாது, பின்னாடி உட்காந்துருக்கிற பேசஞ்சர் கூட, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் கூட இந்த வண்டியில் வந்து சௌரியமாக உட்காந்துட்டு அவங்களால போக முடியும். அந்த ஹேண்ட் ரெஸ்ட்டு, பேக் ரெஸ்ட்டு எல்லாமே நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான இதுவாக இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சியாக ரொம்ப காம்ஃபியாக உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு தாராளமாகவே உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த வெஹிக்கிளில் வந்து இந்த ஸ்பேஸ் இடம் மட்டும்தான் இருக்கானாக்கா கிடையாது. இது தாண்டி நம்ம இதில் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் நம்ம இந்த வெஹிக்கிளில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பின்னாடி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ பேசஞ்சர் சீட்டு கீழே ஒரு லாக் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய சைஸ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும், என்னென்ன பொருள் நீங்கள் வெளில போய் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக போய் வாங்கிட்டு வரலாம். இதில் அழகாக வச்சு கட்டி எடுத்துகிட்டு வரலாம். பெருசாக உங்களுக்கு கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பயமும் உங்களுக்கு இந்த வெஹிக்கிளில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெஹிக்கிளில் நம்ம போட்டிருக்கிற பேட்டரி பார்த்தீங்கன்னாக்கா LFP battery போட்டிருக்கோம். லித்தியம் ஃபெரோஃபாஸ்பேட் பேட்டரி நம்ம போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஃபயர் ரெசிஸ்டன்ட். ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு வெடிக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே இதில் இருக்காது. இப்போ நம்ம most of the futuristic batteries எல்லாமே வந்து LFP பேட்டரிஸாக நம்ம போட்டு கொடுத்துட்ருக்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் போட்டிருக்க எல்லாமே டியூப்லெஸ் டயர் நம்ம கொடுத்துருக்குறோம் வித் டிஸ்க் பிரேக்கோட. ஸோ ஃப்ரண்ட் வீல் மட்டும் டிஸ்க் பிரேக் இல்லை, அண்டு பேக் வீலில் ரெண்டுமே சேர்த்தே வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸோட உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு தாராளமாகவே வரும். இப்போ இந்த சூப்பர் எக்ஸல் 2100 நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், நிறைய பேருக்கு இது உங்களுக்கு செட் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு ஹையர் மிடில் கிளாஸ் இல்லை அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க இல்லை ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே இந்த வெஹிக்கிள் வந்து சூப்பராகவே சூட் ஆகும். நீங்கள் இதில் ஒரு ஈவினிங் நீங்கள் வெளில போனீங்கன்னா கூட ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டாக்ஸியில் போகணும் இல்லை உங்களோட ஓன் காரில் எடுத்துகிட்டு போகணும்னு பார்க்குறீங்கனாக்கா அதுக்கு ஆற செலவு விட இந்த வண்டிக்கு ஆற செலவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போது இந்த வண்டியோடைய ப்ரைஸிங் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வண்டியோடைய ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 1,65,000க்கு இந்த சூப்பர் எக்ஸல் 2100 வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, இது கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சின்ன வண்டியாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம 2-3 பேர்லாம் கிடையாது, நாங்கள் ஒரு 2 பேர் தான் இருக்கிறோம். இல்லை ஒருத்தனுக்கு என்னோட பர்சனல் இதுக்கு தான் தேவைப்படும், எனக்கு அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னீங்கனாக்கா அவங்களுக்கு தான் நம்ம இன்னொரு மாடல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாடலுடைய பேர் வந்து சூப்பர் எக்ஸல் 1100. ஸோ இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தீங்களே சூப்பர் எக்ஸல் 2100, அதில் இருக்க எல்லா டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸுமே இதுலேயும் சேம் தான். நம்ம அதில் போட்டிருக்க LFP battery தான் இதுலேயும் போட்டிருக்கிறோம். டிஸ்க் பிரேக்கு, டியூப்லெஸ் டயர்ஸு, பின்னாடி நம்ம அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸு அண்டு சீட்டிங்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சேமாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் வைடரான வெஹிக்கிள், இது கொஞ்சம் ஷார்ட்டராக க்யூட்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள். ஸோ இந்த வெஹிக்கிள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு ரெட் கலரில் ஒரு அட்ராக்டிவாக உங்களுக்கு இந்த கலர் உங்களுக்கு அப்டைசிங்காக இருக்கும். ப்ளஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஒரு ஆள் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு மிடில் சைஸ்டு ஆள் நான். ஸோ ஒரு மிடில் சைஸ்டு ஆள் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போகலாம். ஒரு சின்ன குழந்தை யார் வேணால் நம்ம இதில் கொண்டு போகலாம். இதே நீங்கள் 2100 பார்த்துருப்பீங்க, நல்ல பெரிய இடம் இருக்கிறனால ரெண்டு பெரியவங்க கூட அழகாக உட்காந்துட்டு போகலாம். இப்போ இந்த வெஹிக்கிள் நம்ம ரெண்டு வெஹிக்கிளும் பார்த்துருப்போம். இந்த ரெண்டு வெஹிக்கிளோடைய ரேஞ்ச் நிறைய பேருக்கு டவுட் வரலாம். நம்ம இவ்வளோ தூரம் பேசியிருக்கோம், நம்ம இன்னும் ரேஞ்சை பற்றி நம்ம சொல்ல அப்படின்றது. இந்த இதில் போட்டிருக்க பேட்டரி LFP பேட்டரின்னு சொல்லியிருப்பேன். இதை நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 hours எடுத்துக்கோ. ஸோ ஒரு 4 to 5 hours நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னாக்கா உங்களால் வந்து ஒரு 100 to 120 kilometers வரைக்கும் நீங்கள் சாலிடாகவே இந்த வெஹிக்கிளை நீங்கள் தாராளமாகவே ரீச் பண்ணலாம். இது தாண்டி இப்போ நான் வண்டி வாங்குறேன், எனக்கு என்னப்பா வாரண்டி கேரண்டி ஏதாவது இருக்கா அப்படின்னு டவுட்ஸ் வரலாம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா வெஹிக்கிளுக்குமே வந்து நம்ம பேட்டரிக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் வாரண்டி தரோம். அண்ட் மோட்டருக்கு வந்து ஒரு 1 இயர் வாரண்டி நம்ம சாலிடாக தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற இது இப்போ பார்க்குற வெஹிக்கிள், இதுக்கப்புறமா நீங்கள் பார்க்க போகிற வெஹிக்கிள் எல்லாமே வந்து நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரி வெஹிக்கிள். ஸோ இதை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸோ இல்லை RTO ப்ராசஸோ எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. யார் வேணாலும் ஓட்டலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுலேருந்து யார் வேணாலும் இந்த வெஹிக்கிளை அவங்க ஓட்டலாம். இதோடைய ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ் பர் நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரியோடைய ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு தான் இந்த வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு சேல் ஆகும். ஸோ நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரியில் இருக்குன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க கொஞ்சம் வயசானவங்க இல்லை கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க வேறு யாருனாலும் கூட நீங்கள் இந்த வெஹிக்கிளை நீங்கள் தாராளமாக அவங்கள அனுப்பிச்சி வைக்கலாம். இல்லை நீங்களே கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு வரணும், எனக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடாது, ஈஸி டு டிரைவ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு சூப்பர் எக்ஸல் 2100ன்றது ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். அது இப்போது நம்ம இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ்க்கு நம்ம வந்துடலாம். இந்த வெஹிக்கிளுடைய பேர் சூப்பர் எக்ஸல் 1100. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,45,000க்கு இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு தாராளமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம முன்னாடி வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் பார்த்துருப்போம், பர்சனல் கேட்டகரி வெஹிக்கிள் பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு லோட் வெஹிக்கிள். ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலுமே, ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஆண்டர்பிரனர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் அவங்களுடைய லோடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கவோ, இல்லை எடுத்துகிட்டு வரவோ, இல்லை எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய ஸ்டோரேஜில் வைக்கவோ, இல்லை திருப்பி எடுத்துகிட்டு வரவோ, இல்லை அவங்களுக்கு நியர்பை இருக்க கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கவோ, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த வெஹிக்கிள் சூட் ஆகும். அதே மாதிரியே டெய்லி வந்து வெளியில் போய் வியாபாரம் பண்ணிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த வெஹிக்கிள் ரொம்பவே சூட் ஆகும். அவங்க பெட்ரோல் போடுற செலவை விட இந்த வெஹிக்கிளை வந்து ரொம்ப கம்மியான செலவுலேயே அவங்க வந்து இன்னும் நிறைய லாபம் பார்க்க முடியும். ஸோ இந்த வெஹிக்கிளுடைய பேர் பார்த்தீங்கன்னா Super XL 1500. So இந்த வெஹிக்கிள் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல்லையே நம்ம இந்த வெஹிக்கிள் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய டியூரபிலிட்டி கொடுக்கும் அண்ட் ஹெவி டியூட்டியான வெஹிக்கிள் இது. ஸோ ஹெவி டியூட்டி அப்படின்னாலே எவ்வளோ கெப்பாசிட்டி தாங்கும், அதாவது லோட் கெப்பாசிட்டி எவ்வளோ தாங்கும் அப்படின்ற டவுட் வரலாம். ஸோ இதோடைய லோட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னாக்கா 500 kgs வரைக்கும் இது வந்து லோட் கெப்பாசிட்டி தாங்கும். ஸோ பின்னாடியும் முன்னாடியும் உங்களுக்கு பெரிய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு தேவைப்படுற எந்த ஒரு பொருளையும் நீங்கள் அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் வியாபாரத்துக்கு தேவைப்படுற எந்த பொருளாக இருந்தாலும் சரி. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு சின்ன டிஃபன் கடை மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு காலையில் ஒரு 3 hours 4 hours ஒரு சின்ன டிஃபன் கடை மாதிரி வச்சு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு பக்காவாகவே சூட் ஆகும். உங்களுடைய பொருளை அழகாக இதிலே வச்சுக்கலாம், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், சேல் பண்ணலாம், வரலாம். இதே ஒரு லஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இதில் நீங்கள் பண்ணலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆஃப் ரோடில் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குது, அதாவது நீங்கள் கொஞ்சம் ரூரல் ஏரியாவில் இருக்கிறீங்க, இல்லை கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிற ஆளாக இருப்பீங்க, அங்கே நிறைய தேவைகள் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அவங்களோட வயலில் இருக்க பொருள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பால் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, மீட் அவங்க பண்ணை வச்சிருக்கலாம். ஸோ பண்ணையிலேருந்து அவங்க கறி ஏதாவது எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது சேல் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை காய்கறி, பழம், தேங்காய், இது அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க கொடுக்கணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் ஒரு வேற ஒரு வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து இதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க டவுனுக்கோ இல்லை சிட்டிக்கோ எடுத்துகிட்டு போய் அங்கே வியாபாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற யார் எல்லாருக்குமே கூட இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப சூட் ஆகும். ஏன் அப்படின்னா அவங்களால வந்து பெரிய வெஹிக்கிள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய அளவே வந்து கம்மியாக தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய குவான்டிட்டியே ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வெஹிக்கிள் வந்து அவங்களுக்கு சூட் ஆகும். ஸோ இது வந்து அவங்களுக்கு எந்த நேரமும் அவங்க கிட்ட இருக்கும், எப்போ வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் செலவு கிடையாது. இதே நீங்கள் வந்து ஒரு பெரிய லோட் வெஹிக்கிள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸ் செலவு உங்களுக்கு அதில் வரும் இல்லையா? பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் ஒரு பக்கம், மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ்ன்றது இன்னொரு பக்கம் வரும். ஆனால் இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. ஒரு ரொம்ப சின்ன செலவுலேயே வந்து உங்களால் பெரிய லாபம் இந்த வெஹிக்கிளை வச்சு உங்களால் தாராளமாகவே பண்ண முடியும். இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸஸ் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அரிசி கடை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய கஸ்டமர்ஸோ இல்லை அவங்க ஹோட்டல்ஸுக்கோ எங்கேயாவது இடத்துல அவங்க அரிசி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா கூட பெரிய வண்டி வேணும்னு இல்லையா, ஒரு 4 மூட்டை 5 மூட்டை அரிசி எடுத்துகிட்டு போகணும்ப்பா, இல்லை ஒரு 8-10 மூட்டை அரிசி எடுத்துகிட்டு போகணும்ப்பா அப்படின்னா இதுக்காக அவங்க வந்து ஒரு டாடா ஏஸை வந்து புக் பண்ண முடியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து எனக்கு இவ்வளோ தான்ப்பா தேவை இருக்குது, எனக்கு இவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வண்டி வேணும், அதுவும் எலக்ட்ரிக்கில் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா இந்த வெஹிக்கிள் வந்து அவங்களுக்கு பக்காவாகவே சூட் ஆகும். ஸோ இந்த வெஹிக்கிளை நான் உட்காந்து காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். ஏறி உட்கார்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு காலில் லெக் எக்ஸ்டெண்டர் நம்ம கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நீங்கள் அழகாக ஏறி இப்படி உட்காந்திங்கனாலே நல்ல ஒரு போல்டாக உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு வண்டியில் உட்காந்துருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி வேணால் கம்ஃபர்டபுளாக முன்ன பின்ன எப்படி வேணாலும் நீங்கள் நகர்த்தி வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹேண்டில் பாரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைடான ஹேண்டில் பார். என்னோட ஹேண்டில் பார்க்கு இதுக்கும் நடுவில் இருக்கிற இந்த ஸ்பேஸ் கூட நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய லக்கேஜஸை வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த இடம் நம்ம கொடுத்துருக்கோம். இன்கேஸ் நீங்கள் லக்கேஜ் நீங்கள் எவ்வளோ இப்போ இங்கே ஒரு 4 மூட்டை அரிசி வைக்கிறீங்க, இல்லை ஒரு 4 மூட்டை சிமெண்ட் வைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் உங்கள் ஹேண்டில் பார் எங்கேயுமே அடிபடாது. ஸோ கிளியராக இருக்கும் உங்களுக்கு, எப்படி வேணாலும் நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ அந்த பர்பஸுக்கு தான் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு வைடான ஒரு ஹேண்டில் பார் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு பின்னாடி சாயிறதுக்கு பேக் ரெஸ்ட்டோட நம்ம இந்த வெஹிக்கிள் நம்ம கொடுத்துருக்கோம். பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். லோட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த அகலத்துக்கு இருக்குது. அண்டு நல்லா ஸ்ட்ராங்கான வெஹிக்கிள் இது உங்களுக்கு நல்லா ஹெவி டியூட்டியான வெஹிக்கிள். இதில் நீங்கள் ஒரு 500 kgs வரைக்கும் நீங்கள் வெயிட் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு சின்ன பிரியாணி கடை பண்ணணும்னு நிறைய நினைப்பாங்க. ஸோ அவங்களோட டபரா கூட இதில் அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அவங்க குக் பண்ணுற இடம் ஒரு இடமா இருக்கும், இல்லை அவங்க கடை வந்து வேற ஒரு இடத்துல இருக்கும். இதுக்காக அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து தேர்ட் பிளாட்ஃபார்ம் கிட்ட போயிட்டு ரெண்டலுக்கு வாங்கிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த வெஹிக்கிள் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அழகாக அவங்களோட டபராவே இதில் வச்சு முன்னாடி கூட அவங்களுக்கு ஏதாவது பொருள் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்னா கூட, அது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது பொருள் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்னா கூட முன்னாடி கூட அழகாக வச்சு அவங்க எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சேஃப். ஒரு நாளைக்கு ரெண்டலுக்கு அவங்க எடுக்கிறாங்கனாக்கா மினிமம் 400 ரூபாய் 500 ரூபாய் கேட்பாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் உங்களுக்கு வெறும் ஒரு 2 டிஜிட் கூட ஆகாது. உங்களுடைய ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வர்றது கூட ஒரு 2 டிஜிட் அளவுக்கான அமௌண்ட் மட்டும் தான் வந்து இது உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து இது எடுக்கும். ஸோ இங்கே இந்த இது கூட பாருங்களேன், நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் பாருங்க, ஒரு பம்பர் மாதிரி நம்ம ஒரு இது கொடுத்துருக்கோம்.
அந்த பக்கத்தில் பார்த்தா பம்பர் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், உங்கள் ஃபோன் இல்லை டாக்குமெண்ட்ஸ் இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் ஏதாவது வச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் இதுலேயே அழகாக வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சேஸ், உங்களுக்கு டிஸ்பிளே கூட நல்லா இருக்கும். இப்போ நம்ம டிஸ்பிளே ஆன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இதில் வந்து பேட்டரி என்ன மோடில் இருக்குது, இப்போ பார்க்கிங் மோடில் இருக்குது. ஸோ நான் ஜஸ்ட் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்தேன்னா உங்களுக்கு இங்கே ஆறுன்னு வரும். ஆறுனா ரிவர்ஸ் மோடு. ஸோ நம்மக்கிட்ட இருக்க வெஹிக்கிளில் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் மட்டும் போயிட்டு இருக்கிறது இல்லை, நீங்கள் உட்காந்தபடியே ரிவர்ஸும் நீங்கள் போகலாம். ஸோ அது எவ்வளோ பெரிய ஸ்லாண்டிங்கான ஏரியாவாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய சர்க்கிளாக இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, வண்டி வந்து சூப்பராகவே உங்களுக்கு மேலே ஏறிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேட்டரி பேக்கப் அண்டு ஸ்ட்ராங்கான மோட்டாரோட நம்ம இந்த வெஹிக்கிள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த வெஹிக்கிள் இருக்க பேட்டரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் LFP battery நம்ம இதில் போட்டிருக்கோம். லித்தியம் ஃபெரோ ஃபாஸ்பேட் பேட்டரி நம்ம இதில் போட்டிருக்கோம். பின்னாடி போட்டிருக்க மோட்டார் வந்து BLDC motor. So அதுவும் இப்போ வர நிறைய வண்டிகள்லேயோ நிறைய மோட்டார் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையுமே வந்து BLDC Motors தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பிரஷ்லெஸ் டிசி மோட்டார்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதில் வந்து உறைவுத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு லைஃப் ரொம்ப பெருசாக வரும் அண்டு அதோடைய எஃபிஷியன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். இந்த வெஹிக்கிளும் கூட ஒரு நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரி வெஹிக்கிள் தான். இதுவும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் ரெஜிஸ்டர்ட் கேட்டகரியோடைய நார்ம்ஸ் அண்ட் டேர்ம்ஸுக்கு ஏற்ற ஸ்பீட் லிமிட் தான் இந்த வெஹிக்கிள்லேயே உங்களுக்கு சாலிடாக இருக்கும். ஸோ நான் இவ்வளோ தூரம் இந்த வெஹிக்கிளை பற்றி சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ்லாம் வரலாம். இப்போ நம்ம ஒரு சில ஐடியாஸ் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஐடியாஸ் வரலாம். ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்கு புது புது ஐடியாஸ் வரலாம். ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் வைக்கலாம், இல்லை ஒரு பான் ஷாப் வைக்கலாம், இல்லை இன்னும் நிறைய சொல்லலாம், சாட் ஐட்டம் கடை வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி புது புதுசாக ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பெரிய பட்ஜெட் இருக்காது, ஒரு பெரிய வண்டி வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இருக்காது. அவங்க டு ஸ்டார்ட் வித் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க தாராளமாக இந்த வெஹிக்கிளையே அவங்க தாராளமாகவே சூஸ் பண்ணலாம். அவங்களோட பிஸ்னஸை வந்து இதில் அழகாகவே அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வெஹிக்கிள் சூப்பர் எக்ஸல் 1500 இந்த வெஹிக்கிளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1,75,000க்கு இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ நம்ம ஒரு மூணு விதமான வெஹிக்கிள் பார்த்துருப்போம். பர்சனல் வெஹிக்கிளும் பார்த்துருப்போம், நம்ம லோட் வெஹிக்கிளும் பார்த்துருப்போம். இதோட ப்ரைஸிங்கை நான் சொல்லியிருப்பேன். ஸோ நிறைய பேர் இருப்பாங்க, என்னால் இப்போதைக்கு அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்க முடியாது, உங்ககிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரி ஏதாவது இருக்கா, நீங்கள் இஎம்ஐயில் ஏதாவது எங்களுக்கு பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எங்ககிட்ட எங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கும் இருக்கிறாங்க. அண்டு பேங்கிங் பண்ணணுன்னாலும் இன்கேஸ் லோன் பர்பஸ் உங்களுக்கு எதில் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாலும் நம்ம தாராளமாக எடுத்து கொடுப்போம். அதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்களோட ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். எதிர் கோயம்பேடு ஷோரூமை வந்து விசிட் பண்ணுங்கள், இல்லை கிண்டி ஷோரூம் வேணால் விசிட் பண்ணுங்கள். நமக்கு இந்த ரெண்டு ஷோரூம் மட்டும்தானே இருக்குன்னாக்கா அப்படி கிடையாது. தமிழ்நாட்டிலே நிறைய டிஸ்ட்ரிக்டில் நமக்கு ஷோரூம் இருக்குது. மெயினாக நம்ம திண்டுக்கல், மதுரை, சேலம், அதுக்கப்புறமா திருநெல்வேலி, திருப்பூர், இந்த மாதிரி பொள்ளாச்சி, இந்த மாதிரி நிறைய இடத்துல, ஈவன் பெங்களூரில் கூட நம்மளுக்கு வந்து ஷோரூம்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஷோரூம் நியர்பை இருக்கோ நீங்கள் அங்கே போய் முதல்ல விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வேறு ஆட்டோஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது, எலக்ட்ரிக் ஆட்டோஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் அங்கே போய் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது. ஸோ எங்கள் ஸ்டாஃப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு அந்த இஎம்ஐ ப்ராசஸ் பற்றி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லி மொத்த டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு எங்களால் என்னெல்லாம் முயற்சி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வெஹிக்கிளை நீங்கள் தாராளமாகவே எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு நீங்கள் போகலாம்.